சூப்பரா இருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் நான் ஹேமா சுப்பிரமணியன் வெல்கம் டு ஹோம் குக்கிங் தமிழ் பொதுவா நம்ம கருவேப்புல நிறைய தாளிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம் ஆனால் கருவேப்பிலை வச்சு நம்ம நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான கருவேப்பிலை பொடி ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன் இது நீங்கள் டிஃபின்ஸ்க்கு அதாவது இட்லி தோசை ரைஸ்க்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம் ஸோ இன்றைக்கி நான் காட்ட போகிற பொடி நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன் டு டூ மந்த்ஸ் வரைக்கும் ஒரு பாட்டிலையோ டப்பாலேயோ போட்டு வச்சு சாப்பிட்லாம் ஸோ வாங்க இப்போது இந்த கருவேப்பிலை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் ஸோ இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலா கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு பெரிய போல் அளவுக்கு வந்திருக்கு நான் சுத்தமாக நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை வாங்கி நல்லா கழுவிட்டு நல்லா ஆரவிட்ருக்கேன் அதாவது காய விட்டுருக்கேன் ஸோ நல்லா காஞ்ச பிறகு தான் நம்ம பொடி பண்ண ஆரம்பிக்கிறோம் சரிங்களா ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா நல்ல ஒரு ஒயிட் பேன் எடுத்துக்கோங்க உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கோங்க இன்றைக்கி நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ட்ரை ரோட்ஸ் தான் செய்ய போகிறோம் ட்ரை ரோஸ்ட் அதாவது ஆயில் இல்லாமல் தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம் ஸோ ஃபஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம் அடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஃபஸ்ட்டு நம்ம இதை ரெண்டுத்தையும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும் ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க ஏன்னா அது வந்து நல்லா ஸ்லோவாக ரோஸ்ட் ஆகணும் அப்போ தான் பருப்பு எல்லாமே நல்லா வறுப்படும் ஸோ இன்றைக்கி நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன் ஏன்னா உங்களுக்கு வந்து ஷெல்ஃப் லைஃப் இன்னும் கூடும் பட் உங்களுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் ஆயில் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணணும் அதாவது ரோஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்படியும் செய்யலாம் ஸோ நீங்கள் சீக்கிரமாக அதை கன்சியூம் பண்ணிடலாம் ஒரு டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபைவ் டேஸில் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கன்சியூம் பண்ணிடலாம் பாருங்க பருப்பு வந்து நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வந்திருக்கு ஸோ பருப்பு இந்த அளவுக்கு வருப்பட்ட பிறகு தான் நம்ம மற்ற பொருட்களை சேர்த்துக்கணும் இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு தனியாக இதை சேர்த்துக்கிறேன் அடுத்து ஒரு டீஸ்பூன் சீரகம் இதில் ஒரு எட்டு காஞ்ச மிளகா அதையும் சேர்த்துக்கிறேன் புளி ஒரு சின்ன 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 பிட்ஸ் ஒரு நாலஞ்சு பிட்ஸ் எடுத்துருக்கேன் இப்போது இந்த பொடி வந்து உங்களுக்கு அந்த லைட் புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கலனா அது இல்லாமல் கூட புளி இல்லாமல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் புளி போட்டிங்கன்னா ஒரு மைல்டு ஒரு டேங்கினஸ் ஃபிளேவர் கிடைக்கும் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி உங்களுக்கு ஷெல்ஃப் லைஃபும் கூடும் அதனால்தான் அது சேர்த்துறேன் அடுத்து இதில் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு இது வந்து சின்ன சின்ன பல்லு தான் ஸோ அதையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன் எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணணும் பொதுவாக முக்கால்வாசி வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பொடி ஸ்டாண்ட் இருக்கும் இட்லி மிளகா பொடியோ இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி வேர்க்கடலை பொடி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பொடிஸ் ஏன்னா அன்னைக்கு சட்னி செய்ய முடியல சாம்பார் இல்லை ஒன்றுமே இல்லைன்னா ஒரு பொடி போட்டு கொஞ்சம் அதில் எண்ணெயை மிக்ஸ் பண்ணி பரட்டி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் ஸோ அந்த மாதிரி பொடி நீங்கள் வீட்டில் எப்போவுமே உண்டா என்ன மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் செய்வீங்க அதெல்லாமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் பாருங்க நம்மளோட இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு கோல்டன் பிரவுன் கலருக்கு வருப்பட்டிருக்கு அடுத்தது இதுல நம்ம கருவேப்பிலைய சேர்த்துக்கலாம் எப்பவுமே கருவேப்பிலை அதிகமா தான் இருக்கணும் ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஸ்லோவாக அப்படி நல்லா ரோஸ்ட் பண்ணணும் வா கருவேப்பில போட்ட உடனே வாசனை அப்படியே தூக்குது ஸோ பொதுவாக வந்து கருவேப்பிலை அந்த ஃப்ளேவர்ஸ் கருவேப்பிலோட ஃப்ளேவர்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம வந்து செட்டிநாட் டிஷ்ஷஸில் அதை நிறைய யூஸ் பண்ணுவாங்க அண்டு நம்ம ஜென்ரலாகவே நம்ம சவுத் இண்டியன் டிஷ்ஷஸ் எல்லாத்துலேயும் தாளிக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவோம் ஏன்னா அந்த ஃப்ளேவர்ஸை நல்லா தூக்கி கொடுக்கும் பட் என்னென்னா நிறைய பேர் வந்து அந்த கருவேப்பிலை வந்து தான் தூக்கி தனியாக வச்சுருவாங்க நானே அந்த மாதிரி நிறைய செஞ்சுருக்கேன் கருவேப்பில வந்து தான் எடுத்து தனியாக வச்சுருவேன் சாப்பிட மாட்டோம் ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த கருவேப்பிலோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் முழுசாக நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல கருவேப்பிலலாம் ஆக்சுவலி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்மளுக்கு ஸ்கின்னுக்கு ஹேருக்கு கண்ணுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது ஹார்டுக்கும் ரொம்ப நல்லது ஸோ இந்த மாதிரி பொடியெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா சின்ன ப பசங்க குழந்தைங்கள்லாம் கூட ஃபஸ்ட் பண்ணுவாங்க ஐயோ இந்த கருவேப்பிலை சாப்பிடாம ஸோ இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சிங்கன்னா சின்ன பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஸோ இந்த கருவேப்பிலோட பெனிஃபிட்ஸும் முழுசாக அவங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள் கலர் வந்து ஸ்லோவாக மாறுது ஸோ அந்த கருவேப்பிலையில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாமே போகணும் ஸோ நம்ம இதை கண்டினியூ பண்ணணும் ரோஸ்ட் பண்ண கண்டினியூ பண்ணணும் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனோன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும் ஆக்சுவலி கருவேப்பிலை பேஸாக வச்சுட்டு ரெண்டு மூணு ரெசிபி செஞ்சுருக்கேன் ரீசெண்டாக பண்ணது வந்து கருவேப்பிலை சிக்கன் ஃப்ரை சிக்கன் கறி மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும் சப்போஸ் அதை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு நல்லா வறுபட்டிருக்கு ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் இதில் நான் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன் இதோட சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இதுவும் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு சத்தம் நல்லா கேட்கும் அந்த ட்ரை லீவ்ஸ் அதாவது காஞ்ச இலை சத்தம் ஸோ இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்கும் போது உங்களுக்கே தெரியும் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கும் இலை பாருங்க ஸோ இதுதான் உங்களுக்கு இண்டிகேஷன் இந்த இந்த அளவுக்கு ட்ரையாக இருந்தாலே போதும் ஒரு வாட்டி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம் இப்போ வந்து இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக கூல் பண்ணணும் கருவேப்பிலை பொடியோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு நான் மிக்சி ஜார்ல மாத்திட்டேன் இப்போ நம்ம நல்ல பவுடரா அரைச்சிக்கலாம் கருவேப்பிலை பொடி நல்லா அரைஞ்சிருச்சு காட்டுறேன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த க்ரீன் கலர்ல சூப்பராக இருக்கு நல்ல பவுடராக இருக்கு ஸோ உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்தா நல்லா இருக்கும் ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி ட்ரையாக நம்ம அரைக்கும் போது மிக்ஸி வந்து கொஞ்சம் நல்லா சூடாகும் ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சூடாக இருக்குது பவுட்ரு கொஞ்சம் லேஸாக வார்மாக இருக்குது இப்போ நான் இதை வந்து ஒரு போலுக்கு மாற்றிட்டு பவுடரு நல்லா கூலான பிறகு தான் நான் வந்து பாட்டிலில் வைக்க போகிறேன் நீங்கள் சூடாக இருக்கும்போதே பாட்டில் பண்ணி வச்சிங்கன்னா அதில் மாயிஸ்டர் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது உங்களுக்கு பவுடரும் கெட்டுவிடும் கருவேப்பில பொடி பண்ணியாச்சு இன்னைக்கு நான் உங்களுக்கு கருவேப்பில பொடி இட்லி தான் செஞ்சு காட்ட போகிறேன் ஸோ அதை எப்படி இருக்குது நம்ம டேஸ்ட் பண்ணோம் இல்லையா ஸோ ஆல்ரெடி நம்ம மினி இட்லி பண்ணியாச்சு இந்த மாதிரி மினி இட்லி பண்ணிங்கன்னா சின்ன பசங்களும் குழந்தைங்களாம் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஒரு பேனில் ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ டீஸ்பூன்ஸ் எண்ணெய் ஊற்றிக்கோங்க நல்ல நான் தான் யூஸ் பண்ணுறேன் நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ ஆல்ரெடி இட்லி செஞ்சு வச்சாச்சு இது அப்படியே நான் வந்து போட்டுடறேன் பேனில் லைட்டாக இதை வந்து எண்ணெயில் டாஸ் பண்ணிடலாம் ஸோ இது மாதிரி லைட்டாக டாஸ் பண்ண பிறகு அடுத்து நம்ம கருவேப்பிலை பொடி இது மேலே போட்டுடலாம் ஃப்ளேம் லோலே வச்சுக்கோங்க உப்பு காரம் உங்கள் டேஸ்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஒரு டேபிள்ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன் அதை பார்த்துட்டு திருப்பி தேவைன்னா நான் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன் போட்ட உடனே பாருங்கள் இட்லி நல்லா கோட் ஆகிடுச்சு இது ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட ஸோ காலையில் பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் கூட பேக் பண்ணி கொடுக்கலாம் இல்லைனா ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு பசிக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க ஸோ இது கம்ப்ளீட்டாக கோட் ஆகிடுச்சு இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுறேன் இது அப்படியே நீங்கள் சூடாக சர்வ் பண்ணிங்கன்னால் பிரமாதமாக இருக்கும் ஸோ ஃபைனலாக ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி பெரட்டி எடுத்து நான் வந்து இறக்கிட போகிறேன் நெய் இல்லாமல் எனக்கு என்னமோ இன்கம்ப்ளீட்டாக இருக்குது ஸோ ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் இட்லி சூடாகவே தான் இருக்குது ஸோ அதனால் நான் திருப்பி சூடு பண்ணல போட்டு அப்படியே ஜஸ்ட்டு ஒரு மிக்ஸ் சூட்லேயே அது கரைஞ்சிரும் வா வா ஆஹா பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது சூப்பராக இருக்குது ஸோ இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலை பொடி செஞ்சு வீட்டில் நீங்கள் வச்சு எப்போ விடுமோ இட்லி தோசை சப்போஸ் ரைஸ்க்கு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தாளித்து நீங்கள் லன்ச்சுக்கு பேக் பண்ணி தரலாம் ஸோ நம்மளோட கருவேப்பில்லை பொடி ரெடி கருவேப்பில்லை மினி இட்லியும் ரெடி அடுத்து என்னங்க டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நம்மளோட கருவேப்பிலை பொடி ரெடி பாருங்க நான் பாட்டில போட்டு வச்சுட்டேன் இப்போ டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன் ஆஹா இந்த மினி இட்லியில எவ்வளவு க்யூட்டாக அழகா இருக்கு பாருங்க சூப்பர் சூப்பரா இருக்கு அவ்வளவா சாப்பிடலாம் அப்படியே ஒன்னு ஒண்ணு அப்படியே போயிட்டே இருக்கும் வாயில ஆஹா நான் பண்ணேன் கருவேப்பில டேஸ்ட் எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டா இருந்தது நீங்க கண்டிப்பா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி எப்படி இருந்தது செக்ஷன்ல சொல்லுங்க இன்னொரு சூப்பரான ரெசிபியோட திருப்பி உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.